நல்லா இருக்கியா ரோசாத்தி? நீ எதையும் நினைச்சு கவலைப்படாதம்மா. உனக்கு ஏசப்பா இருக்காரு. சீக்கிரம் உன் துன்பமெல்லாம் மாற போகுதுமா. சொந்த பந்தம் யாரும் நேசிக்கலன்னு கவலைப்படாத. ஏசப்பா ஒருத்தர் போதும் உனக்கு. 38 வருஷம் நோயா இருந்தவரை சொந்த பந்தமெல்லாம் கைவிட்டுட்டுமா, ஏசப்பா கைவிடல. சுகமானவன் சர்ச்சுக்கு வந்திருந்தான். ஏசப்பா அவனை தனியா கூட்டிட்டு போய், நீ செஞ்ச பாவத்தினாலதான் அந்த வியாதி வந்ததுன்னு சொன்னாரு. இனிமேல் நீ பாவம் பண்ணினா இதை விட பெரிய வியாதி வந்துரும்னு எச்சரிக்கை பண்ணினாரு. நல்லா புரியுதாம்மா? அவன் செஞ்ச பாவத்தினாலதான் அந்த வியாதி வந்தது. உன் துன்பத்துக்கு காரணம் நீ செஞ்ச பாவமா இருக்குமாம்மா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருமா. பாவம் செய்யாதவங்க யாருமே இல்லைம்மா. ஒரு பொண்ணு ஒரு ஆணையோ, ஒரு ஆண் ஒரு பொண்ணையோ ஆசையா பார்த்தாலே அதே ஒரு பெரிய பாவம்மா. உன் பாவத்தெல்லாம் ஏசப்பாட்ட சொல்லி மன்னிப்பு கேளுமா. தப்பி தவறி ஊழியக்காரங்க கிட்ட சொல்லிடாத, ஏசப்பாட்ட சொல்லுமா. அவர் தான் ரகசியமா வைப்பாரு. அந்த சுகமானால தனியா கூட்டிட்டு போய் ரகசியமா கண்டிச்சாரு. அவர் நிச்சயமா உன் பாவத்தை மன்னிப்பாருமா. பாவம் போக்க வேற வழி இல்லம்மா. ஆறு குளத்துல போய் முங்குனா பாவம் போகாதுமா. பாவம் தீரணும்னு சொல்லி கோடி பேர் அந்த குளத்துல முங்கியிருப்பாங்க. நீ அதுல போய் முங்குனீன்னா உனக்கு சொறி சிரங்கு வந்துடுமா. பாவத்தை கழுவுறதுக்கு ஒரு நதி இருக்கு, சொல்றேன் கேளுமா. அது பரலோக நதிமா, அது பேரின்ப நதிமா. அந்த நதி எதுன்னு தெரிஞ்சுக்கம்மா. பரிசுத்த ஆவியான இயேசு கிறிஸ்து தான் அவரு. அவர் தான் உன் பாவத்தை கழுவ முடியும். உன் பாவத்துக்காக அவர் ரத்தம் சிந்தி பலியானார். அதனாலதான் இயேசு பாவத்தை மன்னிக்க முடியுது. தாமதிக்காம பக்கத்துல இருக்க சர்ச்சைக்கு போமா. ஏசப்பாட்ட உன் பாவத்தையெல்லாம் அறிக்கை பண்ணுமா. ஏசப்பா உன்னை அபிஷேகம் பண்ணுவாருமா. அந்த அபிஷேகத்தினால உன் பாவமெல்லாம் எரிஞ்சு சாம்பலா ஆயிருமா. அதுக்கப்புறம் பாரு மகளே, நீ எப்படி இருக்கன்ட்டு. உன் பிரச்சனை எல்லாம் ஒண்ணு இல்லாம போகுமா. உன்னை பார்த்து சிரிச்சவங்களாம் வெக்கப்பட்டு முகத்தை மூடிக்கிடுவாங்கம்மா. பாவம் மன்னிக்கப்படாம எந்த ஜெபம் பண்ணாலும் ஒண்ணும் ஆகாதுமா. உன் பிரச்சனை முடியணும்னா உன் பாவம் மன்னிக்கப்படணும். உன் பாவம் மன்னிக்கப்பட ஒரே வழி இயேசு கிறிஸ்து. உன் நிம்மதிக்கான வழியை பாட்டி சொல்லிட்டேம்மா. அதுக்கு மேல உன் விருப்பம் மகராசி. வாழ்க்கையில இன்பமா துன்பமா உன் கையில தான் இருக்கு. நான் சொன்ன மாதிரி செய், நீ நல்லா இருப்பம்மா. உனக்காக பாட்டி ஜெபம் பண்ணிக்கிறேம்மா.